2025 March 29ஆம் தேதியிலிருந்து 2027 மத்தியம காலம் வரைக்கும் Sanipeyarchi என்னென்னலாம் செய்ய போகுது, Sani பகவான் என்னென்ன பலன்களை எல்லாம் தரப்போறார், கன்னிராசிக்காரர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள், என்னென்ன மாதிரியான லாபங்கள்லாம் கிடைக்குது அப்படிங்கிறத பற்றி பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் Ramakrishna Josiar தந்திருக்கிறார் அழகான பலன்கள். கன்னிராசிக்காரர்கள் முன்வைத்த காலை பின்வைக்காமல் வெற்றி நடை போடுகின்ற கன்னிராசி அன்பர்கள், நீங்க யாரையாவது நம்பிட்டா வாரி வழங்கிடுவீங்க. எடுத்த முடிவிலிருந்து கொஞ்சம் கூட இறங்கி வரமாட்டீங்க. எந்த விதமான சிரமங்களையும் சமாளித்து வாழ்க்கையில வெற்றிக்கனியை பறித்தே தீருவீர்கள். கொஞ்சம் கர்வம் கொண்டவர்கள் நீங்கள். எப்படி இருக்க போகுது உங்களுக்கு இந்த Sanipeyarchi? கிரக நிலை அப்படின்னு பார்த்தா இதுவரை உங்களது ரண ருண ரோகஸ்தானத்தில் இருக்கிற Sani பகவான் விலகி கலத்திரஸ்தானத்துக்கு வர, மூன்றாம் பார்வையால பாக்கியஸ்தானத்தையும், ஏழாம் பார்வையால ராசியையும், பத்தாம் பார்வையால சுகஸ்தானத்தையும் பார்க்கிறார் Saneeswar பகவான். சரி, என்னென்ன பலன்கள் கிடைக்க போகுது பார்க்கலாமா? இந்த Sanipeyarchiயால இதுவரை இருந்த கடினமான சூழ்நிலையிலிருந்து நீங்க விடுபடுவது உறுதி. குடும்பத்துல உற்சாகம் எல்லை இல்லாமல் இருக்கும். புத்திரர்களாலும் பேர குழந்தைகளாலும் மகிழ்ச்சி கிடைக்கும். உயர்ந்த பதவிகள் உங்களை தேடி வரும். சமுதாயத்துல உயர்ந்தவர்களுடைய நட்பு ஆதரவு எல்லாம் கிடைக்கும். செய்தொழில விரிவுபடுத்த பெரிய அளவில் கடன் வாங்குவீங்க. அதே நேரம் அனைத்து விவரங்களையும் நல்லா புரிஞ்சுக்கிட்ட பிறகே ஆவணங்கள்ல கையெழுத்து போடுங்க. மன அழுத்தம் குறைந்து தெளிவா சிந்திக்கிற காலம் இது அப்படிங்கிறதுனால உங்களுடைய உள்ளம் தெளிவான வழிகளிலேயே இட்டு செல்வதற்கு வாய்ப்புகள் காத்து கொண்டிருக்கின்றன. வம்பு வழக்கிலிருந்து விடுபட்டு புதிய மனிதனா திகழ்வீர்கள். ஆன்மீகத்துல புதிய விஷயங்களை எல்லாம் தெரிந்து கொள்வீர்கள். தர்ம காரியங்களுக்கு செலவு செய்வீர்கள். பொருளாதார பலம் கொஞ்சம் சலசலப்பா இருந்தாலும் புதிய வீடு, வாகனம், ஆடை, ஆபரணங்கள் அப்படிங்கிற சேர்க்கையெல்லாம் உண்டு. சில நாட்களா இழுபறியா இருந்த உங்க சகோதர வழியில சில அனுகூலங்கள் ஏற்படும். நண்பர்கள்கிட்ட மன உறுதியோட தெளிவா பேசணும். உங்களை பற்றி புறம் பேசுகின்ற நபர்களை அடையாளம் கண்டு அவர்களிடமிருந்து நாசுக்காக விலகிறது தான் உங்களுக்கு நல்லது. கையிருப்பு பொருட்களையும் பணத்தையும் பத்திரப்படுத்தி வச்சுக்கிறதுக்கு பாருங்க. அது மட்டும் இல்லாம குறுக்கு வழியில எந்த செயலும் செய்ய நினைக்காதீங்க. எந்த வேலையை எடுத்தாலும் உறுதியான எண்ணத்தோட செயல்படுங்க. நீங்க சார்ந்து இருக்கிற துறையில் நன்றாகவே முன்னேறுவீர்கள். சிலருக்கு நண்பர்கள் மற்றும் கூட்டாளிகளால சூழ்ச்சிகளால சிக்கக்கூடிய சூழல்களும் ஏற்படும். அரசாங்கம் வாயிலாக சின்ன சின்ன கஷ்டங்கள் ஏற்பட்டாலும் அவை விரைவில் மறைந்துவிடும். வெளியூர் அல்லது வெளிநாட்டிலிருந்து நல்ல நல்ல தகவல்கள் உங்களை தேடி வரும். கவனமா இருங்க.
புதிய அனுபவங்களை பெறுவீர்கள். உங்கள் மன வலிமை அதிகரிக்கும். உங்கள் செயல்களில் சுறுசுறுப்பு கூடும். உங்களை நீங்களே அறிந்து கொள்ளக்கூடிய காலம் இது. சமுதாயத்தோடு ஒட்டி ஒழுகி பயன்படுவீர்கள். அவர்களுக்காக தெய்வ வழிபாட்டுக்கு தக்க பலன்கள் கிடைக்கக்கூடும். உங்களுடைய காரியங்களை பொறுமையாக செய்யுங்க, அமைதியாக செய்யுங்க, சிறந்த பலனை பெறுவீர்கள். உத்தியோகஸ்தர்களுக்கு வேலைப்பளு அதிகரிக்க தொடங்கும். உழைப்புக்கு ஏற்ற ஊதியத்தை பெறுவதில் தடைகள் எதுவுமே இருக்காது. ஆனாலும் சக ஊழியர்கள்ட்ட உங்கள் மீது அவர்கள் பொறாமை கொள்வதை நீங்கள் உணர்வீர்கள். எடுத்த காரியங்களை சில சந்தர்ப்பங்களில் கொஞ்சம் காலதாமதம் ஏற்படலாம். உடல்ல சோர்வு உண்டாகும், மனசுல தெளிவின்மை இருக்கும். இதெல்லாம் கொஞ்சம் கவனத்தில் வச்சுக்கோங்க. ஆனால் இதையெல்லாம் மீறி சனி பகவான் கௌரவமான பதவிகளை உங்களுக்கு தந்து அழகு பார்ப்பார். இதனால உங்களுக்கு உறுதுணையாக இருந்து வந்த மேலதிகாரிகளோட ஆதரவு சற்று குறையவும் வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய கடமைகளை பதற்றப்படாமல் செய்யுங்க, நிதானத்தோட செய்யுங்க. எந்த சரிவும் இல்லாமல் தப்பிச்சிருவீங்க. வியாபாரிகள் நல்ல பொருளாதார வளத்தை காண்பார்கள். கொடுக்கல் வாங்கல இருந்த சிரமங்கள் மறைஞ்சிரும். கூட்டாளிகள்கிட்ட ஒற்றுமை அதிகமாகவே ஏற்படும். வங்கி கடன்கள் சிக்கல் இல்லாமல் கிடைக்கும். உங்களுடைய முயற்சியில சுறுசுறுப்பு உண்டாகும். வாணிப வட்டாரத்துல உங்களுக்கான மதிப்பு மரியாதை கூடும். புதிய முதலீடுகளில் ஈடுபடுவீங்க, லாபத்தையும் அதில் பார்ப்பீங்க. அரசியல்வாதிகளுடைய பதவிகளுக்கு நெருங்கிய நண்பர்கள் மூலமாகவே சின்ன சின்ன இடையூறு வரும். அதனால யாருக்கிட்டையும் மனம் திறந்து பேசாதீங்க. உங்களுடைய ரகசியங்களை சொல்லாதீங்க. மற்றபடி தொண்டர்கள் உங்கள் பேச்சை கேட்டு நடக்கிறதால உற்சாகமாக இருப்பாங்க. நீங்களும் உற்சாகம் அடைவீங்க. உங்களுடைய செயல்களை நேர்த்தியாக செய்வீங்க. பண வரவு நல்லாவே தாராளமாகவே கிடைக்கும். கலைத்துறையினரை பொறுத்தவரை சுமாரான வாய்ப்புகள் தான் இந்த காலகட்டத்தில். ரசிகர்களுடைய ஆதரவு எதிர்பார்க்கிற அளவுக்கு இருக்காது தான். புகழை தக்க வைத்துக் கொள்வதற்கு சீரிய முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ள வேண்டியிருக்கும். உழைப்பை கொஞ்சம் அதிகப்படுத்துங்க. கர்வத்தை கொஞ்சம் விட்டுடுங்க. தூக்கி கடாசிடுங்க. மனதோட ரொம்ப தெளிவான மனதோட இயங்கினால் புகழ் உங்களை தேடி வரும். மற்றபடி சக கலைஞர்களோட உங்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனைகள்லாம் முடிவுக்கு வரக்கூடிய காலகட்டமாகவும் இந்த Sanipeyarchi இருக்கு. பெண்மணிகள் குழந்தைகளால் சந்தோஷம் அடைவாங்க. கணவருடனான ஒற்றுமை ரொம்ப நல்லாவே இருக்கும். உங்களுடைய புத்திசாலித்தனத்தை குடும்பத்தினர் புகழ்வார்கள். புத்தாடை அணிகலன்களை வாங்கி மகிழ்வீர்கள். விருந்து மற்றும் விழாக்களில் கலந்துக்குவீங்க. உற்சாகம் பெறுவீர்கள். உடல்ல ஆரோக்கியம் சீராக இருக்கும். பொருளாதாரம் சிறப்பாக இருக்கிறதுனால சேமிப்பு விஷயங்கள்ல ரொம்ப அழகாக கவனம் செலுத்தினா நல்லாவே சேமிக்கலாம். மாணவர்கள் கல்வியில மிகுந்த ஈடுபாடு காட்டுவாங்க. பெற்றோர்களுடைய ஆதரவும் தொடர்ந்து இருக்கும். வெளி விளையாட்டுகளில் ஈடுபட்டு வெற்றியும் பெறுவார்கள். உத்திரம் 1ஆம் 2ஆம் பாதம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம். முயற்சிகள் எதிர்பார்த்த பலன் தராம போறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. வீண் அலைச்சல் ஏற்படும். குடும்பத்தில் இருக்கிறவங்களை உங்களுடைய ஆலோசனை செய்யாம தானா எதையும் செய்வாங்க. அது உங்களுக்கு மன வருத்தத்தை தரலாம். கணவன் மனைவிக்கு இடையே வீண் வாக்குவாதங்களும் ஏற்படும். கவனமா இருங்க. குழந்தைகளோட அனுசரித்து போறது ரொம்ப ரொம்ப நல்லது. எல்லா விஷயத்திலுமே முழு கவனத்தோடு ஈடுபடுவது நன்மையை கொடுக்கும். பணவரவு எதிர்பார்த்தபடி இருக்கும்.
அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு மற்றவங்களுக்கு உதவ போய் வீண் பழி ஏற்படலாம். ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. தொழில் தொடர்பான அலைச்சல் அதிகரிக்கும். ஆனால் பண வரவு திருப்தியாக இருக்கும். மற்றவங்களுடைய கருத்துக்களுக்கு மதிப்பு கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அரசியல் துறையினருக்கு கூடுதல் பணிச்சுமையை ஏற்க வேண்டியிருக்கும். மேலிடத்துக்கிட்ட உங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்கும் போது கொஞ்சம் சாதுரியமாக பேசுறது ரொம்ப ரொம்ப நல்லது. சித்திரை 1, 2 பாதங்கள் வீண் அலைச்சல், தடைகள், தாமதங்கள் ஏற்படலாம். ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. புதிய முயற்சிகளை கொஞ்சம் தள்ளி போடுறது ரொம்பவே நல்லது. மாணவர்களுக்கு கல்வியில் வெற்றி பெற அதிக ஈடுபாட்டோடு படிக்கணும். வீண் அலைச்சல்கள் ஏற்படலாம். தன்னுடைய வாய் சாமர்த்தியத்தால் தன்னை காப்பாற்றிக்குவீங்க. நீங்கள் பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் ஒன்று சேரலாம். எதிர்பார்த்த பணம் வந்து சேரும். விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகளில் பங்கேற்க நேரிடும். பரிகாரம் அப்படின்னு பார்த்தா பக்கத்தில் இருக்கிற ஐயப்பன் கோவிலுக்கு சென்று தரிசனம் செய்வது உங்களுடைய பாவங்களை எல்லாம் போக்கக்கூடியது. சிக்கலான பிரச்சனைகள் எல்லாமே காணாமல் போயிடும். கடன் பிரச்சனைகள் ஒரு கட்டுக்குள்ளார வந்து நிற்கும். சிறப்பு பரிகாரம் உங்களுக்கு என்ன அப்படின்னு பார்த்தாக்க, புதன் கிழமைகளில் பக்கத்தில் இருக்கிற கோவிலுக்கு சென்று சர்க்கரை பொங்கல் நைவேத்தியம் செய்து பக்தர்களுக்கு வழங்கி சந்தோஷமாக தரிசனம் பண்ணிட்டு வாங்க. நல்ல பலன்கள் தொடர்ந்து கிடைக்கும். நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் என்ன அப்படின்னு பார்த்தாக்க, ஓம் ஸ்ரீ சாஸ்தாய நமக அப்படிங்கிற மந்திரத்தை தினமும் 5 தடவை சொல்லிட்டு உங்கள் வேலையில இறங்குங்க. அதிர்ஷ்ட எண்கள் 2, 5, 6, 9. அதிர்ஷ்ட ஹோரைகள் சந்திரஹோரை, செவ்வாய் ஹோரை, குரு ஹோரை, சுக்கிர ஹோரை. அதிர்ஷ்ட திசைகள் கிழக்கு, வடக்கு. அதிர்ஷ்ட கிழமைகள் திங்கள், செவ்வாய், வியாழன், வெள்ளி. எல்லோருக்கும் தெய்வ அனுகிரகம் கிடைக்க வேண்டும் என்று வாழ்த்துகிறேன் என்கிறார் பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் Ramakrishna Josiar.